வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. வேடச்சந்தூர் அருகே நான்கு வழிச்சாலையில் கண்டெய்னர் லாரி மோதி விபத்து. விரிவான செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரில் இருந்து பள்ளப்பட்டி நோக்கி பதிமூன்று பயணிகளை ஏற்றிக்கொண்டு அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்த பேருந்தில் ஓட்டுநர் பாலமுருகன், நடத்துனர் பிரபாகரன் இருந்தனர். இந்நிலையில் பேருந்து கரூர் திண்டுக்கல் தேசிய நான்கு வழிச்சாலையில் ரங்கநாதபுரத்தில் பயணிகளை இறக்குவதற்காக நின்று கொண்டிருந்தது. அப்போது அவ்வழியாக வந்த கண்டெய்னர் லாரி பயங்கரமாக மோதியது. இதில் பேருந்து பத்து அடி பள்ளத்திற்குள் பாய்ந்து பால் விற்பனை செய்யும் ஆஸ்பெட்டாஸ் கொட்டகை கடையை உடைத்துக் கொண்டு நின்றது. கண்டெய்னர் லாரி பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதில் பேருந்து ஓட்டுநர், கண்டெய்னர் லாரி ஓட்டுநர் மற்றும் பேருந்தில் பயணம் செய்த சபுரா பீவி உட்பட மூன்று பேர் படுகாயமடைந்தனர். மற்றவர்கள் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். விபத்தை கண்ட அக்கம் பக்கத்தினர் காயமடைந்தவர்களை மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து கூம்பூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.